அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா ஃபி குல்லி ஹீன். قال الله تعالى في شان نور الله: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நேரம் கடந்து விட்டதால் சிறிது நேரம் ஹாஜா நாயகத்தை பற்றி ஞாபகப்படுத்தி என்னுடைய தகதீரை விதியை மாற்றிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஜலால் இச்சபையை அலங்கரிப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற சஜ்ஜாதாக்கள், குறிப்பாக கோயம்புத்தூரிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ஹஜரத் கிப்லா மத்தசில்லுஹுல் ஆலி அவர்கள், மேலும் உலமாக்கள், ஹுலஃபாக்கள், இவர்களுடைய வருகை நமக்கு எதை உணர்த்துகின்றது என்று சொன்னால், ஹாஜா ஹாஜகான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இச்சபையை கபூல் செய்து கொண்டார்கள் என்பதை நமக்கு தெளிவாக உணர்த்துகின்றது. காரணம், இச்சபை என்பது அல்லாஹுக்காக, அல்லாஹுடைய ரசூலுக்காக நடத்தப்படும் சபை. நம்முடைய நஃப்சுக்காக
எனக்கா
நடத்தப்படக்கூடிய சபை இல்லை என்பதை ஒவ்வொருவரும்
தம்பினா
விளங்க கடமைப்பட்டோம். அல்லாஹ் ரப்பல் ஜலால் இந்த உலகத்திலே நாதாக்களை, இறைநேசர்களை அல்லாஹ் உண்டாக்கினார், உண்டாக்கி கொண்டே இருக்கின்றான். கியாமத் வரையிலும் உண்டாக்கி கொண்டே இருப்பான் என்பதை ஒவ்வொரு முஸ்லிமான சகோதரர்களும் உணர வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலம் தொடுத்து இக்காலம் வரையிலும் அந்த சங்கிலி தொடர் என்பது நீடித்துக் கொண்டே தான் இருக்கின்றது. அதை யாராலும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது.
மறுக்கக்கூடியவர்கள் இருந்தாலும் சரி, மறைக்கக்கூடியவர்கள் இருந்தாலும் சரி, அல்லாஹ் தனது திருமறையை ஞாபகப்படுத்தும் பொழுது யுரீதுன லியுத்ஃபிஉ நூரல்லாஹ் வல்லாஹு முத்திம்மு நூரி. அல்லாஹ் இந்த மக்கள் அல்லாஹ்வுடைய நூரை, பிரகாசத்தை அணைக்க நாடுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய நோக்கம், அல்லாஹ்வுடைய விருப்பம் இந்த நூரை, இந்த பிரகாசத்தை சம்பூர்ணமாக்க, பரிபூர்ணமாக ஆக்க விரும்புகின்றான் என்பதாக அல்லாஹ் தனது திருமறையிலே ஞாபகப்படுத்துகின்றான். இந்த ஆயத்தின் அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய நூரை, அல்லாஹ்வுடைய பிரகாசத்தை அணைப்பதற்காக இந்த பூலோகத்திலே இருந்து கொண்டு தான் இருப்பார்கள். அவர்களை இல்லாமல் ஆக்கவே முடியாது. மதரசாவிலே ஓதி கொடுக்கப்படக்கூடிய ஒரு கிதாபில் ஒரு பிரபல்யமான தஃசீர் உலமாக்களுக்கு தெரியும், தஃசீர சாவி என்பதாக சொல்வார்கள். தஃசீர சாவியுடைய ஹாஷியாவிலே இந்த பூலோகத்தை ஒரே சன்மார்க்கத்தில் அல்லாஹ் உண்டாக்கி இருக்க வேண்டும் அல்லவா? ஏன் இந்த சன்மார்க்கத்தை, நபியுடைய சன்மார்க்கத்தை அல்லாஹ் பிளந்தான்? அதில் அவர்கள் பிளந்து கொண்டே இருக்கின்றான். என்ன காரணம் என்பதை பற்றி அவர்கள் சொல்கிறார்கள். ஒவ்வொரு அந்த துஆக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஜாத் அந்த உலகத்தில் இருந்து கொண்டே தான் இருக்கும். கை தூக்கினால் அல்லாஹ் கபூல் செய்வானோ அத்தகைய மகான்கள் இருந்து கொண்டு தான் இருப்பார்கள், இல்லாமல் போக மாட்டார்கள். நம்முடைய ஷேக் நாயகம் அவர்கள் கூட அவர்களுக்கு ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம் வந்தால் உடனே ஃபைஜி நாயகமுடைய தர்பாருக்கு செல்வார்கள். ஏன் என்பதாக கேட்கும் பொழுது அவர்கள் முஸ்தஜாபு தாவத் என்பதாக நம்முடைய ஷேக் நாயகம் ஞாபகப்படுத்துவார்கள். அவர்கள் கை தூக்கினால் அல்லாஹ் கபூல் செய்யாமல் இருக்க மாட்டான், ஆகவே தான் நான் அங்கே செல்கிறேன் என்பதாக நம்முடைய ஷேக் நாயகம் அவர்கள் ஞாபகப்படுத்துகின்றார்கள். காரணம், ஹதீஸ குதுசியில் அல்லாஹ் சொல்லும் பொழுது அவுலியாய் தாத்த கபாயி, எனது இணைநேசனுடைய கபாவுக்குள்ளே, எனது கபாவுக்குள்ளே நான் உன்னை மறைத்து வைத்தால் உங்களால் பார்க்க முடியுமா?
ஒன்று இருக்கின்றது, அதை பார்க்க முடியாது எதிரி உள்ளவர்களால். அதே போல் அல்லாஹ் சொல்கின்றான், அவுலியாய் தஹத்த கபாயி, எனது அவுலியாக்கள் எனது கபாவுக்குள்ளே, எனது ஆடைக்குள்ளே, லா யாரிஃபுஹும் இல்லா அவுலியாய், அவர்களை அறிய முடியாது என்னுடைய நீரசர்களை தவிர என்பதாக அல்லாஹ் ஞாபகப்படுத்துகின்றான் ஹதீஸில் குதுசியிலே. ஆகவே விலாயத்தை பற்றி அறிவதற்கும் விலாயத் தேவை, விலாயத்தை பற்றி விளங்குவதற்கும் விலாயத் தேவை. விலாயத்துடைய நூறுனிலே படாவிட்டால், நம்மிலே படாவிட்டால் அவுலியா யார், அகதாப் யார், அபுதால் யார், அகவாஸ் யார் என்பதை நம்மால் பிரித்து அறியவே முடியாது. இலா யௌமில் கியாமா, கியாமத் நாள் வரையும் பிரித்து அறியவே முடியாது. ஷக்கு சுபஹாவிலே, சந்தேகத்திலே தான் மிதந்து கொண்டே இருக்க வேண்டும். கபருக்கு சென்றால் கூட முன்கர் நக்கீரை பார்த்து இவர் முன்கர் நக்கீரா புகாரியே வருகின்றதா என்பதாக உனக்கு சந்தேகம் வந்துவிடும். அத்தகைய சந்தேகத்தை விட்டும் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஷக்க அசலி என்பதாக சொல்வார்கள், ஷக்க இஸ்திமராரி, நிரந்தர சந்தேகத்தை விட்டும் காப்பாற்ற வேண்டும் அல்லாஹ். காரணம், நமக்கு நிரந்தர சந்தேகம் வந்தால் மௌத்தை கொண்டும் அது தீராது, எதை கொண்டும் தீராது, எத்தனை தலீல்களை கொடுத்தாலும் தீராது, அது நீங்கவும் செய்யாது. ஆகவே அந்த அமைதியை பெறுவதற்காகத்தான் சந்தேகமான இந்த சூழ்நிலையிலே, ஃபித்னாக்கள் சூழ்ந்த இந்த காலத்திலே இத்மினான் என்று சொல்லப்படக்கூடிய ஈமான் விஷயத்தில் அமைதியை பெறுவதற்காகத்தான் இத்தகைய நாதாக்குடைய தொடர்பு, ஹாஜே ஹாஜகானுடைய சஹபாத், அவருடைய சில்சிலா நமக்கு தேவை. நபிமார்களுக்கு அல்லாஹ் இல்மை கொடுத்தான், நபிமா வலிமார்களுக்கு அல்லாஹ் இல்மை கொடுத்தான். அதை கொண்டு மட்டும் அவர்கள் போதுமாக்கிக் கொள்ளவில்லை, இல்மை கொண்டு மட்டும் போதுமாக்கிக் கொள்ளவில்லை. நபியுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான். அவர் ஒரு கேள்வியை தொடுத்தார்கள், ரப்பி அரினி கைவ தொகையில் மௌத்தா, யாரெல்லாம் எங்களுக்கு காமிப்பாயாக மௌத்தாக்களை எவ்வாறு ஹயாத்தாக்குகின்றாய், மரணித்தவர்களை எவ்வாறு உயிர்ப்பிக்க வைக்கின்றாய் என்பதாக கேட்கப்படும் பொழுது, அல்லாஹ்விடம் கேட்கும் பொழுது அல்லாஹ் திரும்ப ஒரு கேள்வி கேட்டார். கால அவலம் தோமேன், என்ன இப்ராஹிமே உங்களுக்கு ஈமான் இல்லையா? எவ்வளவு பெரிய நபி நீங்க, உலுல் அஸ்மான நபி, ரசூல்மார்கள் உள்ளவர்கள், அப்படிப்பட்ட நபியாக இருக்க இந்த சாதாரண கேள்வியை கேட்டீர்களே என்பதாக அல்லாஹ் திருப்பி கேட்டு, அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பதில் சொன்னார்கள்? ஆகவே ஒவ்வொரு உலமாக்களும் சிந்திக்க வேண்டும், ஒவ்வொரு மாணவர்களும் சிந்திக்க வேண்டும், ஒவ்வொரு பெரியோர்களும் சிந்திக்க வேண்டும். என்ன பதில் சொன்னார்கள்? வலாக்கின் லியத்மஇன்ன கல்வி, வலாக்கின் யத்மஇன்ன கல்வி, என்னுடைய உள்ளம் நிம்மதி பெறுவதற்காக கேட்கின்றேன் அல்லாஹ் என்பதாக கேட்டார். என்ன இத்துமினானது? அந்த இத்துமினானுடைய வாசலை திறந்து விடக்கூடிய ஒரு வாசல் தான் பாபுல் ஹைத் ஹாஜா ஹாஜகான், ஹாஜா நாயகத்துடைய வாசல், சிஷ்தியாவுடைய வாசல், காதிரியாவுடைய வாசல். அந்த வாசலில் நுழையாமல் இத்மினானுடைய பாபை, நிம்மதி என்ற வாசலை திறக்கவே முடியாது. ஏதோ ஈமான் இருக்கும், கைவை கொண்டு ஈமான் இருக்கும், மறைமுகமான ஈமான் இருக்கும். சஹாபாக்கள் அதை கொண்டு மட்டும் போதுமாக்கிக் கொள்ளவில்லை. ஆகவே யோசிக்க வேண்டும், நமக்கு ஈமான் பில் கைப் அது அல்லாஹ்வுடைய சமூகத்திலே மக்பூலானது தான், ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான். மறைமுகமான வஸ்துவை கொண்டு ஈமான் கொள்ளக்கூடிய விஷயம் அல்லாஹ்வுடைய சமூகத்தில் அங்கீகரிக்கப்படக்கூடிய விஷயம் தான். ஆனால் அதை கொண்டு மட்டும் போதுமாக்கி கொண்டு கபருக்கு சென்று விட்டால் நாம் கபரிலே நிம்மதி பெற முடியாது, மஹ்ஷரிலே நிம்மதி பெற முடியாது. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், ஈமான் ரெண்டு வகை, தஹகீகி தக்லீதி என்பதாக பிரிக்கின்றார்கள். நாம் கொள்ளக்கூடிய ஈமான் தக்லீதி. தாய் மோமினாக இருந்தால், தாய் முஸ்லிமாக இருந்தால் நாம் முஸ்லிமாக இருக்கின்றோம். தாய் மோமின், தகப்பன் மோமினாக இருந்தால் நாம் மோமினாக இருக்கின்றோம். நம்முடைய உஸ்தாத்மாக இருந்தார்கள் நாம் இருக்கின்றோம். இதை கொண்டு மட்டும் போதுமாக்கி கொண்டால், இதை கொண்டு மட்டும் உன்னுடைய ரூஹு பிரிந்தால், இந்த சரீரத்தை விட்டும் தக்லீதி ஈமானுடைய ரூஹு பிரிந்தால் அல்லாஹ்வுடைய சமூகத்தில் நீ செல்லும் பொழுதே ஃபாசிக்காக செல்வாய், பாவியாளியாக செல்வாய் என்பதாக அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஞாபகப்படுத்துகின்றார்கள். தஹ்கீக் செய்வது எவ்வாறு, அதை ஆராய்வது எவ்வாறு, அதை பார்ப்பது எவ்வாறு, அதை சுவைப்பது எவ்வாறு, அதை அனுபவிப்பது எவ்வாறு, அதை அனுபவத்திலே பெற்றுக்கொள்வது எவ்வாறு என்பதை போதித்தவர்கள் தான் ஹாஜே ஹாஜகான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சையதுனா சித்திக் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிரா குகையிலேயும் சரி, சௌர் குகையிலே இருந்து கொண்டு ஹிஜ்ரத்துடைய இரவிலே இருவரும் நபியவர்களும் சித்திக் அக்பரும் மறைந்து கொண்ட பிறகு, தன்னை மறைத்து கொண்ட பிறகு என்ன சொன்னார்கள்? லா தஹசன் இன்னல்லாஹ மானா சொன்னார்களே, ஹுசன் படாதீர்கள், சஞ்சலப்படாதீர்கள், அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான். ஏன் சொன்னார்கள்? அந்த ஈமான் இல்லையா அவர்களுக்கு? யோசிக்க வேண்டும். அதாவது முன் பின் பார்க்கும் பொழுது சித்திக் அக்பருடைய உள்ளத்திலே பயமான சூழ்நிலை, ஹவுஃபுடைய சூழ்நிலை, குறைஷி காபீர்கள் துரத்தி கொண்டு வருகின்றார்கள். பார்க்கின்றார்கள் குகையின் வாசலே நின்று கொண்டு பார்க்கக்கூடிய நேரத்திலே பயப்படக்கூடிய சூழ்நிலை. அவ்வாறு அந்த சூழ்நிலையை நபி அவர்கள் சொல்லாமல் லா தகஃப இன்னல்லாஹ மானா, பயப்படாதீர்கள், அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான் என்பதாக சொல்லாமல் லா தஹசன் இன்னல்லாஹ மானா, சஞ்சலப்படாதீர்கள், அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான். ஏன் சொல்ல வேண்டும்? சித்திக் அக்பருடைய உள்ளத்திலே பயம் என்பது இல்லை, ஹௌஃப் இல்லை, குறைஷ் காபிர்களை பற்றி பயம் இல்லை, அவர்களை பற்றி பயம் இல்லை. வல்லாஹு யாசிமுக மினன் நாஸ், அல்லாஹ் உங்களை மக்களுடைய ஷர்ர்களை விட்டும் அல்லாஹ் காப்பாற்றுவான் என்ற ஆயத்தை இறங்கிய பிறகு என்னுடைய ஹபீபை யாராலும் ஒண்ணு செய்ய முடியாது என்ற தைரியத்திலே வந்தார்கள், பயமற்றவர்களாக வந்தார்கள். ஆனால் சஞ்சலம் மிகைத்திருந்தது. சஞ்சலம் என்பது சென்ற காலத்தை பற்றி உள்ளது. சென்ற காலத்திலே என்ன இருந்தது? அல்லாஹை கொண்டு ஈமான் கொண்டோமே, அல்லாஹ் என்னுடன் இருக்கின்றான் என்ற ஈமான் வந்ததே, ஆனால் அது கண்கூடாக தெரியவில்லையே, முஷாஹதாக வரவில்லையே, பார்வையில் வரவில்லையே. ஜோ பேனா என்னுடன் இருக்கின்றது, இந்த போன் என்னுடன் இருக்கின்றது, இந்த டோப்பி என்னுடன் இருக்கின்றது, சகோதரன் என்னுடன் இருக்கிறார், மாமன் என்னுடன் இருக்கின்றார், அம்மா என்னுடன் இருக்கின்றார், தாய் என்னுடன் இருக்கின்றார் என்ற சிந்தனை தான் வருகின்றதே தவிர அல்லாஹ் என்னுடன் இருக்கின்றார் என்ற சிந்தனை முகாஷபாவில் வரவில்லையே, பார்வையில் வரவில்லையே, தத்ரூபமாக வரவில்லையே. அதே சஞ்சலத்தில் மிதந்து கொண்டிருந்த பிறகு சவுர் என்ற ஹான்காவிலே வைத்து பூரா மஹ்லூக்கையும் அடைத்து துஷ்மனை கொண்டு அல்லாஹ் தஆலா காபிருடைய சூரத்திலே, குறைஷி காபிருடைய தோற்றத்திலே எவர்கள் மையத்திற்கு அல்லாஹ் உடன் இருக்கின்றான் என்ற உணர்வுக்கு எவர்கள் எல்லாம் ஹிலாஃபாக வர போகின்றார்களோ அவர்களை வரவிடாமல் அல்லாஹ் தடுத்து அந்த இடத்திலே சவுர் என்ற ஹான்காவிலே வைத்து இன்னல்லாஹ் மானா, அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான் என்ற முகாஷபாவை முஷாஹதாவை திறந்து விட்டதின் காரணத்தினால் அஃலலுல் பஷர் பாதல் அன்பியா, நபிமார்களுக்கு பிறகு சிறந்த சிருஷ்டியாக மாறினார் என்று சொன்னால் யோசிக்க வேண்டும். அது பார்வையில் வந்ததின் காரணத்தினால் தான். எப்பொழுது பார்வையில் வரும், நாம் இதிலே கவலை கொள்ளாமல் இருந்தால் நம்முடைய தீன் ஹராபாகிவிடும், நம்முடைய அமல்கள் ஹராபாகிவிடும், நாசமாகிவிடும், நாசமாகிவிடும். நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களை போன்று கியாமத் வரையிலும் யாரும் வர முடியாது, இதுவரை வரவும் இல்லை. சையதுனா வ ஹலீஃபத்துனா கௌஸ் ஆதம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்லும் பொழுது, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஜிஹாதுக்கு போகும் பொழுது அவருடைய ஒட்டகத்தின் குதிரையின் கால் தூசிக்கு நான் சமமில்லை என்பதாக கௌஸ் ஆதம் சொன்னார்களே, அந்த சஹாபாக்குடைய காலத்திலே அல்லாஹ் என்ன ஆயத்தை இறக்கினான்? வமா கதருல்லாஹ் ஹக்க கத்ரிஹி. அல்லாஹ்வை இந்த மக்கள், இந்த சஹாபாக்கள் எப்படி மதிக்க வேண்டுமோ அப்படி மதிக்கவில்லை. மதித்த காலம் அது. அல்லாஹ்வை மதித்த காலம், ரசூலை மதித்த காலம், சன்மார்க்கத்தை மதித்த காலம், கொண்டாடிய காலம். அவர்கள் கொண்டாடியது போல் கியாமத் வரை கொண்டாட முடியாது. அந்த காலத்திலே அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான் என்று சொன்னால் யோசிக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வை மதிக்கக்கூடிய நிலையை நாம் தவறவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய மதிப்பு எப்போது உண்டாகும்? ஒவ்வொரு வஸ்துவிலையும் அல்லாஹ் இருப்பது தெரிந்தால்தான், அல்லாஹ் இருப்பது விளங்கினால்தான், எவ்வாறு அல்லாஹ் கூட இருக்கிறார் என்ற உன்னத கருத்தை விளங்காத வரையிலும் அல்லாஹ்வை மதிக்கவும் முடியாது, அல்லாஹ்வை கொண்டாடவும் முடியாது. ஆகவே அல்லாஹ்வை மதிக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவதற்காகத்தான் இந்த தரீகாவை, இந்த ஹாஜா நாயகத்துடைய தொடர்பை அல்லாஹ் நமக்கு தந்தான். அவர்களை அல்லாஹ் கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து நமக்கு விலாயத்துடைய அந்த பங்கில் ஒரு பங்கையாவது அல்லாஹ் தருவான் என்ற ஆதரவுடன் நாம் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே ஹாஜா நாயகம் அவர்கள் அல்லாஹு தாலா அவருடைய அந்தஸ்தை உயர்த்தினான், உயர்த்தி கொண்டே இருக்கின்றான். அல்லாஹுடைய அந்தஸ்தை யாராலும் உயர்த்த முடியாதோ. நாம் அல்லாஹை பற்றி பேசுவதினால், ரசூலை பற்றி பேசுவதினால் அல்லாஹுடைய அந்தஸ்தோ ரசூலுடைய அந்தஸ்தோ எவ்வாறு உயரப்போவது கிடையாதோ. என்னுடைய ஷேக் நாயம் சொல்வார்கள், சவத்தில் ஒரு பாலை அடிக்கின்றோம், அந்த பால் ஒன் பக்கம் தான் திரும்பி வரும். அதே போல் அல்லாஹுவை தஞ்சை செய்து, அல்லாஹுவை துதிப்பாடி, அல்லாஹுவை பரிசுத்தப்படுத்தி, நீ எத்தனை சுபஹானல்லாஹ் ஓது, எத்தனை அல்ஹம்துலில்லாஹ் ஓது, எத்தனை அல்லாஹ் அக்பர் ஓது, அது ஒன் பக்கமே ரிட்டர்ன் ஆகி உன்னை முனஸாக ஆக்கும், உன்னை மஹமூதாக ஆக்கும், உன்னை முகப்பராவாக ஆக்கும், பெரிய மனிதனாக காட்டும் என்பதாக. அல்லாஹுக்குடைய தக்பீர் தேவையில்லை, அல்லாஹுக்குடைய தஸ்பீர் தேவையில்லை, அல்லாஹுக்குடைய தஹ்மீத் தேவையில்லை என்பதாக என்னுடைய ஷேக் நாயம் அவர்கள் ஞாபகப்படுத்தினார்கள். அதன் அடிப்படையிலே நாம் யோசிக்க வேண்டும். காஜா நாயகத்தை பற்றி நாம் புகழ்வதின் காரணத்தினால் அந்த புகழ் நமக்குத்தான் ரிட்டர்ன் ஆகுமே தவிர அவர்களே அதிகப்படுத்தவும் செய்யாது. காரணம், அல்லாஹுடன் ஐத்தவர்கள், அல்லாஹுடன் லயித்தவர்கள், அல்லாஹுடன் சேர்ந்தவர்கள் பிரிக்க முடியாது. ஷைத்தானை போல் ஆயிரம் ஷைத்தான் கொண்டு சேர்ந்தாலும் அவர்களையும் அல்லாஹையும் பிரிக்கவே முடியாது, அவர்களையும் முஹம்மது ரசூலுல்லாஹையும் பிரிக்கவே முடியாது, பிரிக்கவே முடியாது. ஆகவே தான் ஷா வலியுல்லா முஹத்திஸ் தஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த இந்திய நாட்டிலே ஹதீஸ் கலையை கொண்டு வந்த அந்த மகான், அவரிடம் ஒரு மனிதர் வந்து, ஒரு மனிதர் சந்தேகத்தின் அடிப்படையில் வந்து கேட்கின்றார், ஹாஜாவுடைய மகாம் உயர்வதின் காரணம் என்ன, என்ன அமல் செய்தார் அவர், என்ன பாடுபட்டார் இந்த பூலோகத்திலே, என்ன சாதித்தார், என்ன சாதித்து காட்டினார் என்பதாக கேட்கும் பொழுது ஷா வலியுல்லா முஹத்திஸ் தஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், அதாவது பசோரே பாசு நேஸ்த் என்பதாக சொல்கின்றார்கள். ஷரஃபே ஹாஜா, ஹாஜாவுடைய ஷரஃப், ஹாஜாவுடைய அந்தஸ்து உயர்வது என்பது அவர்கள் தான் சாதித்த கரத்தால் அவர்கள் உயரவில்லை, தன்னுடைய சக்தியால் அவர்கள் மேலே போகவில்லை. தான பக்ஷத் ஹுதாயே பக்ஷிந்தா என்பதாக சொல்கின்றார்கள். அல்லாஹ் அருளியது அல்லாஹ்வுடைய தகாதாவை பார்த்து, அவருடைய ஃபிதாயத்தை பார்த்து, அவருடைய அர்ப்பணத்தை பார்த்து அல்லாஹ் அவர்களை உயர்த்தினான். உயர்த்தி கொண்டே இருப்பான். பிறர்கள் பல்லு கடிக்கக்கூடிய அளவுக்கு கடித்தால் கடி, செத்து போனால் செத்து போ, குல் மூத்து பிகைரிக்கும், எனது அவுலியாவான, எனது வலியான, எனது நேசரான ஹாஜே ஹாஜகான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது நீ கோபப்பட்டு, நீ வருத்தப்பட்டு, எரிச்சல் பட்டு நீ செத்து போ என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அவருடைய அந்தஸ்தை நாம் அழிக்கவும் முடியாது. ஆகவே அவருடைய அந்தஸ்தை சுமக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்துள்ளான். அல்லாஹு தாலா அவருடைய அந்தஸ்தை பற்றி பேசுவதின் காரணத்தினால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. மேலும் ஹாஜா நாயகத்துடைய முரீதுகளாகிய நாம் அவர்களுடைய மன்ஷாயிற்கு தோதுவாக, அவர்களுடைய விருப்பத்திற்கு தோதுவாக, அவருடைய ஆசைக்கு தோதுவாக, அவர்கள் எவ்வாறு தனது சீடர்கள் கயாமத்து வரையிலும் வாழ வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டார்களோ, அவிழ்க்கைப்பட்டார்களோ, அந்த ஆசை அல்லாஹ் ரப்ப துல் ஜலால் நிவர்த்தி செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.